meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல ரத்வத்துக்கள் மறைந்தாலும் அவர்களால் உண்டான காயங்களும் வடுக்களும் காலத்தால் அழியாதவை. மடவளை 10 முஸ்லிம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்ன நடந்த, ஏது நடந்த என்ற பல்வேறு விடயங்களை பேசுவதுதான் இன்றைய பதிவு. இந்த சம்பவம் 2001ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பொது தேர்தல் அன்று நடந்த கோர சம்பவம் தான் இது. இந்த தேர்தல் நடப்பதற்கான காரணமே 2000ஆம் ஆண்டு சுதந்திர கட்சியோடு இணைந்து முஸ்லிம் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது. திடீரென்று உட்பூசல் காரணமாக அரசிலிருந்து முஸ்லிம் காங்கிரஸ் விலகியதோட பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. மீண்டும் 2001ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. வழமையாக என்ன நடக்கும் அந்த பகுதியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன தேர்தலோ பெரிய தேர்தலோ அங்கு ரத்வத்துக்களுடைய அடாவடித்தனம் அரங்கேறுவதை பார்க்க முடியும். ஆயுத முனையில ஆங்காங்கே வாக்குச்சாவடியில் இருக்கின்ற இடங்களுக்கு வந்து மிரட்டல் விட்டு, அச்சுறுத்தல் விட்டு, அடாவடித்தனம் செய்து தேவையான வாக்குகள் எல்லாம் அள்ளி பெட்டியில போட்டுட்டு பேத்துருவாங்க. இப்படி 2000ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அந்த சங்கதி மடவள வாக்கு சாவடியில இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சது. அங்கு பல்வேறு முருகல் நிலை ஏற்பட்டு வந்த காடையர்களால கைக்குண்டுகள் வீசப்பட்டு பெரும் கலவர பூமியாக மடவளை மாறியிருந்தது. இதே விடயம் 2001ஆம் ஆண்டு பொது தேர்தலும் நடக்கும் என்பதை சுதாகரித்து கொண்டு ஏலவே அங்கிருந்த வாலிபர்கள் தயாராக இருந்தாங்க. இப்படியான ஒரு அடாவடித்தனத்தை எமது ஊர்ல செய்யறதுக்கு அனுமதிக்க கூடாது என்ற தோரணையில அவங்க தயாராக இருந்தது இந்த ரத்தத்துகளுக்கு ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சாச்சு. எனவே இந்த பருப்பு இந்த வருஷம் வேகாது அப்படின்னு எண்ணி அவங்க அங்க கலவரத்துக்கு வரல. கண்டி பிரதேசத்துல இவங்க செய்கிற அட்டகாசம் தேர்தல் காலங்களில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேர்தல் அறிவிப்பும் போது கூட சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து 14 சாவடிகளுடைய வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, வன்முறைகள் நிறைந்ததாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையகம் அறிவிச்சிருந்தது. இவ்வளவு தூரம் இவங்களோட அட்டகாசம் நடக்கிறது ஒரு அரசியல் கலாச்சாரமாக மாறி இருந்தது. இந்த வகையில அந்த 2001ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தல்ல இவங்க வந்து அந்த அடாவடித்தனத்துக்கு போகல. இருந்தாலும் ஒரு சமயம் வராதா, ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு ஜில்மான பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல கச்சிதமாக தேர்தல் வாக்களிப்புகள் சுமூகமாக நடந்து முடியுது. 4:30 மணி அளவுல அந்த பெட்டிகள் எல்லாம் சீல் பண்ணப்பட்டு பஸ் வண்டியில ஏற்றி பயணிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல தான் ஏதோ ஒரு வகையில இந்த பெட்டிக்கு ஏதும் ஆபத்து வந்துருமோ அப்படின்னு நினைச்சு இந்த இளைஞர்கள் ஒரு வேன்ல 15 பேர் பயணிக்க ஆரம்பிக்காங்க. இதன் பாதுகாப்பு குறித்து 2 வேன்கள் போனதாக சொல்லப்படுது. பொல்குல்ல என்ற இடத்தை அடையும் பொழுது பஸ் வண்டி சேஃபாக கண்டி நோக்கி பயணிக்குது. மற்ற வேனும் அதனை பின்தொடர்ந்து சென்று விடுகிறது. 2 டிபெண்டர் வாகனத்துல ஆயுததாரிகள் சிவில் ஆடையில இந்த ஒரு குறித்த வாகனத்தை பின்தொடர ஆரம்பிக்காங்க. சுதாகரிச்சு கொண்ட வேன் டிரைவர் என்ன பண்றான்னா, ஒரு மாற்று வழியை தெரிவு செய்யலாமே அப்படின்னு சொல்லி பொல்கொள்ளையில இருந்து பல்லைகளையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. மாற்று வழியை தெரிவு செஞ்சு ஒரு 50 மீட்டர் செல்வதுக்குள்ளே சரமாரியாக பின்புறமாக இருந்து இந்த வாகனத்தில் வந்த கும்பல் சுட ஆரம்பிச்சாங்க. சிறு தூரம் போன அந்த வாகனம் நிலை குலைந்து ஒரு கம்பத்துல குடை சாய்கிறது. இந்த வெறியாட்டக்காரர்களுடைய தீனிக்கு 10 இளைஞர்களும் இரையானாங்க. மயிரிழையில அதுல இருந்த 5 பேர் உயிர் தப்பினாங்க பலத்த காயங்களோட. அதுல ஒருத்தருடைய கையும் இழந்த நிலையில இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சம்பவம் நடந்து முடிந்து அனைவருடைய பிரேதங்களும் அடையாளம் காணப்பட்டு இது குறித்த விசாரணைகள் தொடங்குகிறது. இவர்கள் அனைவரும் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை தாண்டி மடவள இளைஞர்கள் என்பதுதான் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இதுல முஸ்லிம் காங்கிரசுடைய ஆதரவாளர்கள் இருந்ததாகவும் ஐக்கிய தேசிய கட்சியுடைய ஆதரவாளர்கள் இருந்ததாக சொல்லப்படுது. ஏன் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு மடவளையிலிருந்து திருமணம் முடித்த ஊருக்கு செல்ல இருந்த 2 முஹிதீன் என்று சொல்லப்படுறவர், ரிஸ்வான் என்று சொல்லப்படுறது அந்த வாகனத்துல ஏறி வீட்டுக்கு போயிடலாம் என்று போனவங்களும் இருந்ததாக சொல்லப்படுது. அப்பாவி இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயம். இதுக்கு பிற்பாடு விசாரணை நீதிமன்ற நடவடிக்கைகள் எப்படி நடந்து முடிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமான விடயம். இது குறித்த விசாரணையை கண்டி போலீசார் கையில் எடுக்கிறாங்க. இந்த விசாரணைக்காக நியமிக்கப்பட்டவர் தான் எஸ்எஸ்பி குலசரி உதுகம்பல. குலசரி உதுகம்பல உடனடியாக தேவையான விசாரணைகளை முன்னெடுக்கிறாரு. கோர்ட்ஸ் ஓர்டரோட பல்வேறு இராணுவ முகாம்கள் சோதனையிடப்படுது. பல்வேறு இராணுவ வீரர்களை கைது செய்யறாரு. அனுருத்த ரத்வத்தையிடம் வாக்குமூலம் பெறாரு. இப்படி பல்வேறு விடயங்களை அப்படி கடந்து போற சந்தர்ப்பத்துல இதுக்கு பிறகு பல்வேறு சவால்கள் இந்த விசாரணை குழு எதிர்நோக்க வேண்டியிருந்தது. அதுல ரத்வத்தையினுடைய மகன் சாணுக ரத்வத்தை மிலேனியம் சிட்டி என்ற ஒரு வீட்டுல இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்க கோர்ட்ஸ் ஓர்டரோட போறாங்க இவரை கைது செய்யறதுக்கு. மிலேனியம் சிட்டி என்ற வீட்டை சோதனை இட்டதுல பல்வேறு ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த சந்தர்ப்பத்துல தான் வேறொரு பிரச்சனையை இந்த அதிகாரி எதிர்நோக்க வேண்டி வந்தது. அதுதான் இந்த வீடு இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவுக்கு சொந்தமானது, எப்படி இவர் சோதனையிடுவாரு, எப்படி இவர் பரிசோதனை செய்வார் என்ற பல்வேறு விமர்சனங்கள் இவர் மீது வந்து இவரை கைது செய்து இவரை சிறைக்கு அனுப்பி வச்சாங்க. குலசரி கைது செய்யப்பட்டதுக்கான காரணமே இந்த இராணுவ புலனாய்வு வீட்டை சோதனை செஞ்சதுனால தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வந்தாச்சு, ரகசியங்கள் வெளியில் சொல்லப்பட்டாச்சு, எனவே இந்த குற்றத்தை செய்ததற்காக அவர் சிறையில் இடப்பட்டாரு.
பிறகு விசாரணைகள் மூலம் இவருக்கான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்குல குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் இவரை விடுதலை செய்தது. எனவே இந்த ஒரு விசாரணை மந்தகதியில போக ஆரம்பிச்சது. இன்றைய சிஐடி பிரதானியாக இருக்கின்ற ஷானி அபேசேகர இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செய்வதற்கு கையில் எடுக்கிறாரு. உடனடியாக தனது பணியை ஆரம்பிச்சாரு. உடனடியாக அனுருத்த ரத்வத்தையும் லொஹான் ரத்வத்தையும் சாணுக்கு ரத்வத்தையும் கைது செஞ்சு இன்னும் பல இராணுவ வீரர்களை கைது செஞ்சு விசாரணைகளை கச்சிதமாக முன்னெடுத்தாரு. பிறகு என்ன, 2002ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆகும் பொழுது சட்டமாதிபர் திணைக்களத்தினூடாக 80 குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கிய குற்ற பத்திரிகை வந்து மேல் நீதிமன்றத்துல இவங்களுக்கு எதிரான வழக்காக தாக்கல் செய்யப்படுது. கிட்டத்தட்ட அனுருத்த ரத்வத்தைக்கு எதிராக 31 குற்றச்சாட்டுகளும் 2 மகன்களுக்கு எதிராக 30 குற்றச்சாட்டுகளும் குற்றப்பத்திரிகையில் உள்ளடக்கப்பட்டது. இதுல பிரதானமாக இவங்களுக்கு எதிராக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொலை, கொலைக்கான சதி, வாக்குப்பட்டிகளை கடத்துவதற்கான திட்டம், வாக்காளர்களையும் பொதுமக்களையும் மிரட்டியது, வாக்களிக்க விடாமல் தடுத்தது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது வைக்கப்பட்டது. பின்பு அதுக்காக 3 நீதிபதிகளோட குழாம் இதற்காக நியமிக்கப்பட்ட அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்துல 2006ஆம் ஆண்டாகும் பொழுது இதற்கான தீர்ப்பு வர ஆரம்பித்தது. அந்த தீர்ப்பு எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரத்வத்த மற்றும் அவருடைய 2 புதல்வர்களுக்கு எதிரான சாட்சியங்கள் இல்லை என்பதனால் அந்த வழக்கில் இருந்து அவர்களை விடுதலை செஞ்சாங்க. பிறகு பல இராணுவ வீரர்களையும் விடுதலை செஞ்சுட்டு 5 இராணுவ வீரர்களுக்கு மரண தண்டனையும் ஒவ்வொருவருக்கும் தலா 100 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதித்தது இந்த நீதிமன்றம். அந்த குற்றவாளிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஞ்சித் விஜயவர்தன, சுனில் டி சில்வா, கமல் விஜயரத்ன, அனுரகுமார, புத்தி திசாநாயக் ஆகிய இராணுவ வீரர்கள் தான். இவர்கள் அனுருத்த ரத்வத்தினுடைய மெய் பாதுகாவலர்களாக இருந்ததாக சொல்லப்படுது. பிறகு என்ன, வழமையானதுதான், மேன்முறையீடு செய்யலாம் என்ற அடிப்படையில இந்த தீர்ப்பை சவாலுக்கு உட்படுத்தி உச்ச நீதிமன்றத்துல இவர்கள் அதை மனு தாக்கல் செய்திருந்தாங்க. உடனடியாக 5 கொண்ட நீதியரசர்கள் குழாம் இதனை விசாரணைக்கு உட்படுத்தியது. இவர்களுக்கான தீர்ப்பாக என்ன அமைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னைய தீர்ப்பை ரத்து செய்துவிட்டு தள்ளுபடி செய்துவிட்டு இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று இந்த கேஸ்ல இருந்து அனைத்து இராணுவ வீரர்களையும் நீதிமன்றம் அந்த நீதிபதி அரசர்கள் கொண்ட குழாம் இவர்களை விடுதலை செய்தது. இப்படித்தான் இந்த வழக்கு நடந்து முடிஞ்சதை பார்க்க முடிந்தது. இந்த ஒரு பாதக செயலை ரத்வத்தக்கள் செய்யல, அதுக்கான சான்றுகள் இல்லை. இராணுவ வீரர்களும் குற்றமற்றவர்கள். 10 உயிர் மட்டும் போனது எப்படி அப்படின்ற கேள்விக்கு இதுவரைக்கும் விடை கிடையாது. வாக்களிப்பதுதான் எமது பணி, அதை தாண்டி வாக்குப்பட்டிகளை பாதுகாக்கிறதெல்லாம் எமது பணி கிடையாது. ஆனா யாருக்காக இதெல்லாம் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்காக, அரசியல்ல அடாவடித்தனம் செய்தவங்க, அக்கிரமங்க செய்தவங்க, ரவுடித்தனம் செய்தவங்க எல்லாரையும் மக்கள் அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டி தேர்தலில் இருந்து அரசியல் இருந்து அரசியல் அனாதைகளாக ஆக்கியது மட்டுமில்லை, இன்னும் பல ரவுடிகள் வந்து உலக விட்டே பிரிந்திருப்பதை பார்க்க முடியுது. எந்த அரசியல்வாதியையும் நம்பி எமது உயிர்களை பணயம் வைக்க வேண்டிய தேவையில்லை. எனவே எந்த அரசியல்வாதிகளாலும் நாடு நலமாக இருந்ததில்லை, நாட்டிற்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. எனவே இப்படியான சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க அரசியலை அரசியலாகவும் புரிதலோடு நடக்கின்றவர்களாக நாம் மாறுவோம் என்று கூறி மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.